Thug life படத்தின் இசை வெளியீட்டு விழா மேடையில் பாடகி chinmayi பாடிய முத்தமழை பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் இந்த பாட்டை பாடிய சின்மயிக்கு பயங்கரமாக பாராட்டுகளை தெரிவித்தாங்க. பாடலுக்கு படக்குழு எதிர்பார்த்ததை விட அதிக வரவேற்பு கிடைச்சது. மேலும் ரசிகர்கள் படக்குழு வெளியிட்ட பாடல்கள் பட்டியல பாடகி dhee பாடிய வெர்ஷன் தான் இருக்கு, chinmayi வெர்ஷனை சேர்த்துக்கோங்க அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. அதே போல chinmayi குரலில் இருக்கக்கூடிய பாட்டும் வந்து இதில் நல்லா தான் வந்திருக்குது. ஸோ படம் எப்படி இருக்கும், இந்த படத்தில் தீயோட குரலில் இருந்தால் நல்லா இருக்குமா, சின்மயியோட குரலில் வந்தால் நல்லா இருக்குமா, இப்படின்லாம் போட்டா போட்டி ஒரு பக்கம் இருந்தது. இந்த சர்ச்சையெல்லாம் முடிச்சு வைக்கிற விதமாக வீடியோ வந்து வெளியிடப்பட்டுச்சு. அதில் பார்த்தீங்கன்னா dhee பாடிய குரல்லையும் வரலை, chinmayi பாடிய குரல்லையுமே வரல. டோட்டலாக இந்த படத்தில் இந்த பாட்டே வரலை அப்படின்றது தான் உண்மையாக போயிடுச்சு. ஸோ ரசிகர்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த பாட்டு வரலை அப்படின்ட்டு எல்லாருமே மூட் அவுட் ஆயிட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, படம் வேற மோசமான விமர்சனங்களை வாங்கியிருக்கு. ஸோ இந்த பாட்டையாவது வச்சிருக்கலாம் இல்லையா, ஒரு நல்ல கமெண்ட்ஸாவது வாங்கியிருக்கலாமே அப்படின்ட்டு சொல்லவோ இந்த படக்குழு என்ன பண்ணியிருக்காங்கன்னா முத்தமழை பாடலை தனி வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. இந்த பாடலை வீடியோ வெர்ஷனை பார்த்த இணையதளவாசிகள் பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. குறிப்பாக ஒரு கட்டத்தில் நல்ல வேலைப்பா இந்த பாட்டை நீங்கள் படத்தில் வைக்கல, வச்சுருந்தீங்கன்னா நாங்கள் இன்னும் கடுப்பாயிட்டு இருப்போம் அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளோ மோசமாக இருக்குதான். மக்கள் எப்படி எதிர்பார்த்தாங்க அப்படின்னா மணிரத்னம் பாணியில மாண்டேஜா முத்தமழை பாடல் வந்திருக்குன்ட்டு நினைச்சாங்க. ஆனா பாருங்களேன், மேடையில மைக் ஏந்தபடி Trisha பாடி இருக்கக்கூடிய காட்சிகள் ரசிகர்களுக்கு இது நல்லாவே வரல அப்படின்ற மாதிரியான ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. அதே போல த்ரிஷாவோட உதட்டு அசைவுகளுக்கு தீயோட குரல் வந்து கச்சிதமாவே பொருந்தலை. அதாவது தீயோட குரல் த்ரிஷாவுக்கு அந்த வெர்ஷன்ல பொருந்தவே இல்லை அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலையில வடிவேலுவின் புகழ்பெற்ற காமெடியான எங்க அப்பா ஒரு ட்ரம்ஸ் பிளேயர், அப்பா வாசிக்க அம்மா ஆட நானும் என் அண்ணனும் உக்காந்து பார்க்க ஒரே கூத்தான் இருக்கும் அப்படின்ற காமெடியை போட்டு இதெல்லாம் லிங்க் பண்ணி இந்த பாட்டை பங்கமாக கலாச்சிட்டு வராங்க. இன்னொரு பக்கம் சந்தானம் ஃபீமேல் கெட்டப்பில் இருக்கிற மாதிரியும் அதுக்கு முத்தமழை சாங் வர மாதிரின்னு சொல்லிட்டு பயங்கரமாக படுத்தி எடுத்துட்டாங்க பாருங்களேன். ஸ்டேஜில் Trisha மைக் பிடிச்சிட்டு பாடக்கூடிய இந்த பாட்டு தான் இப்போ கரண்ட்லி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்லேயே போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆக்சுவலி இந்த படம் வெளியாகி ஒன்பது நாட்கள் முடிவில் இந்திய அளவில் நாற்பத்தைந்து கோடி அளவிலும் உலக அளவில் ஒட்டுமொத்தமாக தொண்ணூற்று நான்கு கோடி அளவிலும் Thug Life படம் வசூலாயிருக்கு. பட் படத்தோட டோட்டல் பட்ஜெட் என்ன தெரியுமா? ரூபாய் இருநூறு கோடி அப்படின்றது கவனிக்கத்தக்கது.